ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நாடாளுமன்ற கட்டட திறப்பு, அதை பத்தி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி காரங்களாம் மோடி திறந்து வைக்கிறதா மரியாதையா இருக்கும், அவர் தானே பிரைம் மினிஸ்டர், அவருக்கு மேல யார் இருக்கா அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம். ஓகே.
எதிர்கட்சியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க என்ன மோடி அவர் வீட்டுக்குள்ளேயா போறாரு ரிப்பன் கட் பண்ணிட்டு உள்ள போறதுக்கு?
ம்.
எல்லா கட்சிகளும் ஒன்னா கூடி விவாதிக்கிற ஒரு இடம், அதுல வந்து ஒரு பொதுவான ஒரு நபர் திறந்தா தானே மரியாதையா இருக்கும். எல்லாருக்கும் பொதுவான ஒரு நபர்னா ஜனாதிபதி தான், அவங்க தான் பார்லிமெண்ட்டுக்குமே உச்சபட்ச ஒரு தலைமையா இருக்காங்க, அவங்க தான் திறந்து வைக்கணும்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டாங்க.
ம்.
இதுக்கு நடுவுல ஒரு அவசர வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு வந்து போடப்பட்டிருக்கு.
ம். ஆமா. உச்சநீதிமன்றத்தோட வழக்கறிஞரா இருக்க ஜெயா சுகின் அப்படிங்கிறவங்க ஒரு பொதுநல மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்போதைய குடியரசுத் தலைவர் இந்த அடிக்கல் நாட்டும் போது குடியரசுத் தலைவராக இருந்ததை அந்த அடிக்கல் நாட்டு விழாக்கே கூப்பிடல.
ம்
இப்ப இவங்களை வந்து திறப்பு விழாக்கும் கூப்பிடல. கூப்பிடாது மட்டும் இல்லாம அவங்க திறந்து வைக்கிறது தான் சரியா இருக்கும்.
ம்
ஏன்னா ஒரு குடியரசுத் தலைவர் நினைச்சா நாடாளுமன்றத்தையே கலைக்க முடியும். அந்த அதிகாரம் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
ம்
அவங்கள வந்து திறந்து வைக்க சொல்றதுல இவங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுல வந்து உத்தரவு போடணும் உச்சநீதிமன்றம், ஜனாதிபதி தான் திறக்கணும் அப்படிங்கிற உத்தரவை நீங்க பிறப்பிக்கணும்னு சொல்லி அந்த மனுவில் சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா, ஞாயிற்றுக்கிழமை திறப்பு விழா இன்னும் இருக்க போறது ஒரு 2 நாள்.
ம்.
இன்னைக்கு வியாழக்கிழமை ஆயிடுச்சு, வெள்ளி சனி மட்டும்தான் இருக்கு.
ம்.
அதுக்குள்ளார அவசர வழக்கா எடுத்து உச்சநீதிமன்றம் விசாரிச்சு தீர்ப்பு சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ம்.
ஆனா வந்து சில பேர் கிளம்பிட்டாங்க, இப்பயே பஸ் எல்லாம் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டாங்க.
யாரு?
ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, YSR Congress நிச்சயம் வந்து கலந்துக்கும் புதிய கட்டட திறப்பப்ப, ஏன்னா எவ்வளவு பிரம்மாண்டமா கம்பீரமா அந்த கட்டடத்தை வந்து கட்டியிருக்காங்க, இது வந்து புறக்கணிக்கிறதுக்கு ஜனநாயகத்துக்கே மாண்பு கிடையாது, அதனால நான் கலந்துக்க போறேன், எல்லாரும் கலந்துக்கங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிடுறாரு.
ஆ. ஓ. ம். ம். அப்படின்னு
வண்டியில நீங்களும் இருங்க, என் பஸ்ல இருங்க வாங்க அப்படின்னு.
அதுதான் எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உங்க மேல நிறைய வழக்கு இருக்கு, நீங்க போய் கலந்துக்குவீங்க, அதனாலதான் கலந்துக்கிறீங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதே மாதிரி பிஜு ஜனதா தளம் நவீன் பட்நாயக் அவரும் கலந்துக்க போறாங்களாம், அவங்க டீம் கலந்துக்க போறாங்களாம்.
ம். ம். அது தெரிஞ்சதுதான். ம்.
ஏன்னா அவருடைய மூவ் எப்பயுமே டிப்ளமேட்டிக் மூவ் தான்.
ம்.
காங்கிரஸ் வேணாம் பிஜேபி வேணாம்னு சொல்லுவாரு, ஆனா அந்த சைடு ஆதரவு கொடுப்பாரு, இந்த சைடு ஆதரவு கொடுப்பாரு.
ம். ஆமா, பார்லிமெண்ட்ல ஆனா அந்த இதெல்லாம் வந்து பிஜு ஜனதா தளத்தை சேர்ந்தவங்க பிஜேபிக்கு ஆதரவா தான் இதுவரையும் ஓட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, காங்கிரஸ் மாறிச்சா நாங்க ஓட் பண்ணுவாரு, எங்க மாநிலத்தை நீங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவ்வளவுதான், மத்தபடி நீங்க என்னாலும் மத்தியில பண்ணிட்டு போவாங்கிறதான் அவங்களுடைய நிலைப்பாடு.
ம். ஓ. என் ம்.
சரி, இன்னொன்னு என்னன்னா, அதிமுகவை சேர்ந்த CV சண்முகமும் இவர் தம்பிதுரையும் போக போறாங்களாம், கலந்துக்க போறாங்களாம் அந்த நிகழ்வுல.
ம். ஓகே. ஓகே. OP Ravindranath
எப்பா அவரு பிஜேபி காரருப்பா, நீ என்ன அதிமுக படையில அவர் வந்து சேர்க்கிற நீ?
அவர் இந்நேரம் போயிருப்பார்ல. அவர் 4 நாளைக்கு முன்னாடியே விழாவை சிறப்பிக்கிறதுக்காக இந்நேரம் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, தீர்த்தெல்லாம் தெளிப்பாங்கல்ல, வாங்க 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 நம்ம வீட்டு விசேஷம் தான் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த மோடி மாதிரியே, மோடியுடைய தம்பி மாதிரியே அந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு போயிட்டாருங்க.
ம். இவர் ஆமா. ம். ட்ரெஸ்ஸு.
தேனிக்காரரா இல்ல டெல்லிக்காரராங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்.
சரி, நிர்மலா சீதாராமன் பாத்தியா இந்த செங்கோல் விவகாரத்தை பத்தி டீட்டெயிலா பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ஆமா.
ஆதீனத்துக்கெல்லாம் ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்களாமே.
ம். ஆமா. திருவாடுதுறை, மதுரை உள்ளிட்ட 20 ஆதீனங்களுக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க.
ம்
அவங்களும் ஓம் பிர்லாவும் சேர்ந்து தான் அந்த செங்கோலை வந்து கொடுக்க போறாங்களாம். சபாநாயகர் இருக்கார்ல ஓம் பிர்லா, அவங்களும் சேர்ந்து தான் அந்த செங்கோலை மோடி கிட்ட ஒப்படைக்க போறாங்களாம்.
ம் ம்
இதை பத்தி டீட்டெயிலாக இன்னைக்கு ஒரு விளக்க கூட்டம் நடந்தது. எங்க நடந்ததுன்னா கிண்டியில இருக்க ஆளுநர் மாளிகையில நடந்தது.
ம்
மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், எல் முருகன் கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு அமைச்சரவையில இருந்து சேகர் பாபு போயிருந்தாரு. தாண்டி 3 ஆளுநர்கள், RN ரவியை தாண்டி தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை, அப்புறம் வந்து நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் எல்லாரும் கலந்துக்கிட்டு இந்த செங்கோலை பத்தி பேசி.
4 ஆளுநர்ப்பா, பாண்டிச்சேரி விட்டுட்டு இல்ல, பாண்டிச்சேரி சேர்த்துதான் ஆளுநர்.
யாரு? ஆமா, 4 மாநிலத்துக்கான 3 ஆளுநர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அதுல வந்து நிர்மலா சீதாராமன் பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த செங்கோல்ங்கிறது வந்து பல நாடுகள்ல வந்து ஆட்சி பரிமாற்றத்தின் போது கொடுக்குறாங்க. இதே மாதிரி வந்து முன்னாள் பிரதமர் நேருக்கும் கொடுத்தாங்க.
ம்
இப்பதான் நாங்க இப்ப அதை வந்து மோடி கையில நாங்க ஒப்படைக்க போறோம்.
ம்
தமிழுக்கும் தமிழருக்கும் வந்து மோடி பெருமை சேர்த்திருக்காரு இந்த செங்கோலை வாங்கிக்கிறதுனால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செங்கோலை ஒரு இடத்துல நிறுவப்படும், அதெல்லாம் எப்பவும் போல அதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம் சரி, எதுக்கு ஆதீனம் அங்க போறாங்க?
அமித்ஷா சொன்னதே வந்து இவங்களும் சொல்லியிருக்காங்க.
எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. இது ஆதீனம் என்னங்க எம்பியா இருக்காங்களா, இல்ல ஆதீனம் வந்து அங்க வந்து சபாநாயகரா இருந்து ஏதாவது சட்டம் வந்து ஏற்ற போறாங்களா?
அது வந்து இல்ல, அந்த செங்கோலுக்கு வந்து ஒரு புனித தன்மையை வந்து இது பண்ணி ஒரு பூஜை மாதிரி பண்ணி கொடுக்க போறாங்களாம்.
என்னப்பா இது? நம்ம என்ன நம்ம சொல்லியிருக்கோம், நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க?
அது வந்து
இவங்க தான் ஸ்கூல்ல எல்லாம் சொன்னாங்க, சாதி மதமே பார்க்க கூடாது, இந்தியா வந்து ஒரு செக்குலரிசம் கண்ட்ரி அப்படின்லாம் சொன்னாங்க.
ம். ம். இல்ல, இதுலயுமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருக்குறள்ல செங்கோல்ங்கிற விஷயம் இருக்கு, அது வந்து ஒரு நேர்மையை நிலைநாட்டுற ஒரு விஷயம்.
அது இல்லாம செங்கோல் வந்து மன்னராட்சி காலத்துல இருக்கிறது. இப்ப இங்க என்ன மன்னராட்சி காலமா இருக்கீங்க?
ஒருவேளை வரப்போகுதுன்னு சொல்றாங்களா?
சிம்பாலிக்கா சொல்றாங்களா? புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் ஒரு குறியீடுதான், பாத்துக்கோடா பேர பசங்களா.
எல்லாம் ஒரு அறிகுறியாது. ஆகா.
அப்ப ஏன் கொடுத்தாங்கன்னா, மவுண்ட் பேட்டன் வந்து சரி உங்ககிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு நாங்க கிளம்ப போறோங்கிறதுக்கான ஒரு இது என்ன நாங்க பண்றோம், எங்க ஊர்ல இருந்து செங்கோல் கொடுப்போம் அப்படிங்கிறப்பதான் ராஜாஜி வந்து இந்த செங்கோல் வந்து கொடுத்துட்டு அவர் தான் முயற்சி பண்ணி இந்த செங்கோலை கொடுத்துட்டு ஓகேங்கிற மாதிரி ஒரு இது நடந்தது.
ஆமா. கொடுத்துட்டு
அப்ப வந்து சுதந்திரம் கிடைச்சதுன்னு பண்ணாங்க.
ம்.
இப்ப எங்க திரும்பவும் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு?
புது இந்தியா பிறந்திருக்குல்ல, புது இந்தியா பிறந்திருக்கு, புது கட்டடம் வந்திருக்கு. ஆனா வந்து அந்த செங்கோலை வந்து இப்போ ஒப்படைக்க போறாங்க. அப்ப பண்ணாங்கல்ல அந்த செங்கோலை வந்து உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் அவங்க தான் பண்ணாங்களாம்.
ம்
இப்பயும் அவங்க தான் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உம்முடி சகோதரர்களையும் கூப்பிட்டு அங்க கௌரவிக்க போறாங்களாம்.
ஓகே,
மோடி வந்து அந்த குடும்பத்துல இருக்கவங்கள கூப்பிட்டு.
சரிப்பா, செங்கோல்லாம் கூட வாங்கிட்டுப்பா, நீ சொல்றபடியே பாயிண்ட்டுக்கு வரேன் நான்.
ம். ம்.
அதை சபாநாயகர்கிட்ட கொடுத்தா கூட நான் அவருக்கு பின்னாடி தானே இருக்க போகுது அது. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து சபாநாயகர் ஆக போறாரு, எங்கேயுமே லாஜிக் இல்லையப்பா அதுல.
<laughs> இல்ல, அவர் தானே அரசாட்சி பண்றாரு.
சரி,
அதுவும் வந்து அமித்ஷா சொல்லியிருக்காரு, நேர்மையான சமநிலையா எல்லாருக்கும் ஆட்சி கொடுக்குறவங்க கையில செங்கோல் இருக்கும், அதனால மோடி கையில கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் சரி, ஓகே.
ம்.
அவங்க செங்கோல் அவங்க கரெக்டாக அவங்க கொடுக்குறாங்க.
சரி, இந்த இதுக்கு இவர் போறாரா GK Vasan? அவர் ஒன்னும் அமைதியா இருக்காரு, போறேன்னு சொல்லி.
நான் தான் சொன்னேன், நீ மறந்துட்ட, கொஞ்ச நேரம் நீ தூங்கிட்ட, சொல்லலையா?
இல்ல சொல்லல.
இப்போ பழைய டேக்ல சொன்னோம்னா ஓகே, ஜி கே வாசனும் வந்து போறாரு.
போன டேக்கு. போறாரா? அவரு போவாரு, அது தெரிஞ்சது தானே.
ஆமா,
சைக்கிள்ல போறாரா?
சைக்கிளை கிளம்பி போனாருன்னா போக முடியாதுப்பா, பிளைட் எல்லாம் புக் பண்ணிருப்பாரு அவரு.
ஓகே.
இப்ப அவர் வந்து தென்னை மரம் தானே அவரு, தென்னை மரமோ ஒரு மரமோ.
ஆமா. ம். இப்ப தாமரை தான்.
நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து ஆஸ்திரேலியா போயிருந்தாரு.
ம்.
அங்க வந்து ஆண்டனி அல்பானிஸ் அந்த நாட்டு பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தியிருக்காங்க. அதை தாண்டி மக்கள்கிட்ட பெரும்பாரியான மக்கள் கலந்து மோடியெல்லாம் வரவேற்றிருந்தாங்கல்ல.
ம்.
அதற்கு பிறகு 2 பேரும் ஒன்னா சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காங்க.
ம்.
அங்க இங்க கிடையாது.
அப்படியா? அங்க சரி.
அங்க வந்து பிரதமர் மோடி வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு இங்க வந்தது நினைச்சு, என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் மிஸ்டர் ஆண்டனி, ஏன்னா இந்த ஒரு வருஷத்துல நாங்க 6 டைம் வந்து மீட் பண்ணியிருக்கோம்.
ம்ஹ்ம். ஆஹா. ம்.
நான் எங்க அம்மா அப்பாவே வருஷத்துல 2 டைம் தான் மீட் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும்.
ஓஹோ!
அதுக்குள்ள 5 மாசம் முடிஞ்சு போயிருச்சு.
அவரு அவர் வந்து ஆஸ்திரேலியால 6 டைம் மீட் பண்ணியிருக்காரு.
ஆமா, 6 டைம் வந்து மீட் பண்ணியிருக்காரு.
ம்.
முக்கியமா அந்த கோயில்கள்ல நடக்கிற தாக்கத்துல உடனே நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு நான் வலியுறுத்தி இருக்கேன், இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, முன்னாடியே அதான் சொன்னேன், இப்ப அதான் நான் சொல்றேங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம். ஓகே.
பட் எங்க போனாலுமே கோயில், கடவுள், மதம்,
ம். ம். ஆமா.
நிறைய பிரச்சனைகள் இருக்கு நாட்டுல, அதையும் கொஞ்சம் பேசலாம்.
இருக்கு. ஆனா அவரு
வெளிநாட்டுல போய் அதை பத்தியும் பண்ணலாம்.
இவ்ளோ
வெளிநாட்டுல மக்கள் கொஞ்சம் சிரமப்படுறாங்கன்னா செய்தியெல்லாம் வருது.
வருது. ஆனா இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தும் அங்க போய் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அவர்ட்ட, ஆண்டனி அல்பனிஸ் கிட்ட, நீங்க வந்து இந்தியால நடக்கிற ஒன் டே அந்த வேர்ல்டு கப் கிரிக்கெட்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு.
ம் ம் பத்தியா பேசுறதெல்லாம் பாத்தியா, மதம், கிரிக்கெட். ஏன்னா இந்தியா வந்து கிரிக்கெட் ஒரு மதம் தான்.
இல்லைங்க, தமிழ்நாட்டுல வந்து அமைச்சர்கள் போய் ஐபிஎல் பாக்குறாங்கன்னு பார்த்தா பிரதமர் வாங்கன்னு வெளிநாட்டு பிரதமரே மேட்ச் பார்க்க கூப்பிடுறாரு. எல்லா அரசியல்வாதிகளும் இப்படி இறங்கிட்டாங்களே,
எல்லாம் இல்லப்பா, எல்லாரும் நம்மளே வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
விளையாடிட்டு இருக்காங்க.
அது ஒரு பிளே கிரவுண்ட் நினைச்சிட்டாங்க மக்கள் வந்து அடிச்சு விளையாடுறதுங்கிறது.
அதான் விளையாடிட்டு.
ஆமா சரி, இந்த கடவுள் மதத்தை பத்தி பேசுறப்ப இப்ப எப்படி திறக்கிறாங்களோ, ஒரு 6 மாசம் 7 மாசம் கழிச்சு ஜனவரி மாசம் வந்து அயோத்தியில அந்த ராமர் கோயில் வந்து ராம ஜென்மபூமியில கும்பாபிஷேகம் பண்ண போறாங்களாம்.
ம். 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 ஓகே.
அதுக்கான ஏற்பாடுலாம் ரொம்ப தீவிரமா வந்து நடந்துகிட்டு இருக்கான். அந்த கோயிலுக்கு நம்ம ஜி தான் அடிக்கல் நாட்டினாரு.
ம்.
அது ஒரு கூடுதல் தகவல். ஓகே, இப்ப கிட்டத்தட்ட ஒரு 13 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு ராம பாதையெல்லாம் அமைக்க போறாங்களாம்.
ம்ஹ்ம்.
அது கிட்டத்தட்ட அயோத்தியா ஃபுல்லா வந்து பயங்கர டெக்கரேஷன்ல இப்பயே கோலாகலமாக எல்லாத்தையும் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஓகே.
அப்படியே கும்பாபிஷேகத்தை முடிக்கிறாங்க, அப்படியே எலெக்ஷனுக்கு போறாங்க, அப்படியே வின் பண்றாங்க, அப்படியே பல திட்டங்களை கொண்டு வராங்கிறத அவங்களுடைய பிளானா இருக்கான், பிஜேபியோட பிளானா இருக்கான்.
ம். பின் பண் ஓ! அவங்களோட பிளானா அது? ஓகே, பாப்போம்.
ஆமா, செங்கோல்லாம் வேற வாங்குறாங்க.
ம். ஆமா. கோயில்ல செங்கல்லாம் வேற நட்டு வச்சு எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு.
ம்
இத தாண்டி அந்த டிரான்ஸ்போர்ட்லாம் அங்க
ம் செங்கல்னு ஏப்பா ஞாபகப்படுத்துற? ஐயோ, அந்த மதுரை செங்கல் என்னப்பா ஆச்சு? அதுக்கு முன்னாடி செங்கல் நட்டுட்டு போனாங்க ஒத்த செங்கல்.
எய்ம்ஸா?
அதுக்கு அப்புறம் தாங்க செங்கல் நட்டாப்புல நாடாளுமன்றத்துல.
ஆமா. ஆமா. மதுரை.
நாடாளுமன்ற கட்டடத்தையே எழுப்பிட்டாங்க.
ம்.
இங்க ஒன்னும் ஒத்த செங்கலை தாண்டி இன்னொரு செங்கல் கூட வரல.
சரி, இப்பதான் தமிழ்நாட்டுல இருந்தானே செங்கோல் குடுத்துருக்கோம். இனிமையாவது அந்த செங்கலை கட்டடமா மாத்துறாங்களான்னு பார்ப்போம்.
சரி, லோடு லோடா அனுப்பிச்சுடுங்கப்பா.
சீக்கிரம் முடிச்சு விடுங்க அதை கொஞ்சம்.
ஆமா, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காருல்ல, டெல்லி பத்தி பேசுறப்ப மம்தா ஆதரவு கேட்டாங்க, மம்தா ஓகே என் சப்போர்ட் உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்களே.
ம். ம். ம்.
அப்படியே அங்கிருந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஃபிளைட்டை பிடிச்சி மகாராஷ்டிரா வந்திருக்காரு.
ஓகே.
அங்க உத்தவ் தாக்கரே மீட் பண்ணியிருக்காரு.
ம்.
கூட வந்து பஞ்சாப் சிஎம் பகவந்த் மானும் இருந்திருக்காரு.
ம்.
ஆம் ஆத்மி எம்பிலாம் போயிருக்காங்க. என் சப்போர்ட் உங்களுக்கு தான், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து உத்தவ் தாக்கரே சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்.
அவருக்கு அங்க சப்போர்ட் பண்ணவே ஆள் கிடையாது.
ஆமா, அவர் கட்சியே உடைஞ்சாச்சு.
அவரோட நிலைமையே அங்க மகாராஷ்டிரால அப்படிதான் இருக்கு.
அவரே ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்காரு. அதுதான் ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி மாத்தி மாத்தி சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும், சந்திக்கிறதுனால எந்த எலெக்ஷன்லயும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு.
ஆமா. அவருக்கு பதட்டமாமா இல்லையா? ஐயோ நான் இங்க ஒருத்தருக்கேன் சிஎம்மா, நான் தான் வந்து அந்த கட்சியோட தலைவர்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னைய மதிக்காம போய் நீ அவரை மதிச்சா அப்ப எனக்கு என்ன மரியாதை, ஒரு சிஎம்க்கு என்ன மரியாதைங்கிறேன்.
என்னைய ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி காண்டாயிருப்பாரு.
ஆமா. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப அந்த கிரேடி ஆபீசர் அதே மாதிரி டிரான்ஸ்பர் ஆபீசர்ஸ் எல்லாமே எங்கிட்ட தான் அந்த மாநில அரசாங்கத்திட்ட இருக்குன்னு தான் சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இதை எதிர்த்து தான் உடனே உடனே வந்து மத்திய அரசு அவசர சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நாடாளுமன்றத்தை தாக்கல் பண்ணுவாங்க. அப்போ நீங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து எதிர்த்துட்டோம்னா, அந்த சட்ட மசோதா தோக்கடிச்சிட்டோம்னா 2024 ஈஸியா தோக்கடிச்சிடலாம் மோடி கவர்மெண்ட்டை.
அது எப்படி சட்ட மசோதால தோக்கடிச்சிட்டோம்னா எல்லாரும் அதுதான் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பக்கம் போயிட்டு இருக்காங்களே.
ஆமா, அப்படி நம்புறாரு அரவிந்த் கெஜ்ரிவால்.
சரி, நம்புறாரு. சரி, அது நடக்குதான்னு பார்ப்போம். அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி பேசும்போது அவரோட அமைச்சரவையில சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் சத்யேந்திர ஜெயின்.
ம்.
அவர் வந்து ஒரு பண மோசடி வழக்குல கடந்த ஆண்டுல இருந்து அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு திகார் சிறையில அடைக்கப்பட்டு விசாரணை கைதியா இருக்காரு.
ம். ம்.
அங்க வந்து அந்த விசாரணை நடந்துட்டே இருக்கு. அவரும் சிறையில அந்த சாப்பிட்ற வீடியோ, அந்த மாதிரி நிறைய வீடியோக்கள்லாம் வந்துச்சுல்ல, மசாஜ் வீடியோ அதெல்லாம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து பாத்ரூம் போயிருக்காரு, அங்க வழுக்கி விழுந்ததா சொல்லப்படுது.
இது தமிழ்நாட்டு ஃபார்முலா இல்ல, தமிழ்நாடு போலீஸ் ஃபார்முலா இல்ல, திராவிட மாடல் எல்லாரும் பின்பற்றாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு முதல்வர்.
ஆமா, அது வந்து அங்க ஒருவேளை இதையும் பின்பற்ற
டெல்லியில திகார் வரைக்கும் இதை ஃபாலோ பண்றாங்களா?
அதுதான் ஒரு சந்தேகமா இருக்கு. ஆனா வந்து இப்படி வழுக்கி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சில சின்ன காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கான். அதனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதை வச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. மோடி பேரை குறிப்பிடாம ஒரு சர்வாதிகாரி ஆட்சி செஞ்சா இப்படிதான் நடக்கும், இதெல்லாம் மேல இருந்து ஆண்டவன் பார்த்துட்டு இருப்பான், உங்களுக்கு ஒரு முடிவுரை எழுதுவோங்கிற மாதிரிலாம் ட்வீட் போட்டிருக்காரு.
ம்.
அதாவது சத்யேந்திர ஜெயின் வந்து பல மருத்துவமனைகள்லாம் கட்டி டெல்லி மக்களுக்காக உழைச்சாரு. இப்ப அவரே மருத்துவமனையில அனுமதிக்கிற மாதிரி பண்ணிட்டாரு மோடிங்கிற மாதிரி அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு.
மோடி என்ன சொல்லுவாருன்னா, வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு. ஆனா என்ன தெரியுமா பாரு, அவரே சொல்றாரு அரவிந்த் கெஜ்ரிவாலே சர்வாதிகாரிங்கிறாரு மோடிய.
ம்.
ஆனா நீ என்ன சொல்லுவ, பிஜேபியோட பி டீம் அரவிந்த் கெஜ்ரிவால திரும்பவும்.
அதனாலதான் சொல்ல விட்டுருக்காங்க, நீ என்னைய திட்டுப்பா, நீ மட்டும்தான் திட்டணும், மத்தவனும் திட்டாம பாத்துக்கணும்.
சரி, நம்ம சிஎம் வந்து சிங்கப்பூர் போயிருக்காரு.
ம். ம்.
சிங்கப்பூர்ல 6 நிறுவனங்கள் கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு.
ம். ஆமா, போடப்பட்டிருக்கு. அங்க வந்து போய் அந்த முதலீட்டாளர்கள் மாநாடுல பேசினாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அங்க சிங்கப்பூர் நிறுவனங்கள்ல தொழில் முதலீடுகள்லாம் ஈர்த்து அதுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் போடப்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் அங்க பேசியிருந்தாரு. நம்ம தமிழர்கள் தமிழ ஆட்சி மொழியா வச்சிருக்கீங்க, நம்மளும் சிங்கப்பூரும் ஒண்ணுதான், தமிழ்நாடும் சிங்கப்பூரும் ஒண்ணுதாங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ஆமா, நான் கடல் கடந்து வந்திருக்கேன்.
ம்.
பட் இருந்தா கூட எனக்கு தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
ஆ.
பேசாம இங்கேயே நான் உட்காந்துடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அங்க இருந்தே நான் ஆட்சி பண்ணிக்கிறேன்றாரா? அப்புறம்
இல்ல, சொல்றத பார்த்தா அப்படிதான் தெரிஞ்சுது.
சிலை வேற, நினைவு சின்னம் வேற மன்னார்குடியில வந்து முன்னாள் சிங்கப்பூர் பிரதமருக்கு வைப்போம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமா ஆமா, லீ குவான் you அவருக்கு வந்து வைக்க போறாங்களாம்.
ம்.
ஏன் மன்னார்குடி தேர்ந்தெடுத்தாங்கன்னா அதுதான் சொல்றாரு அவரு.
ம்.
சிங்கப்பூர்ல வந்து பெரும்பாலும் இருக்கிற மக்கள் எல்லாமே தஞ்சாவூர், மன்னார்குடி, அந்த புதுக்கோட்டை அந்த ஏரியா மக்கள் தான்.
ம்.
ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் ஒவ்வொருத்தரும் இங்க சிங்கப்பூர்ல நிச்சயமா இருப்பாங்க. அதனால மன்னார்குடியில அவருக்கான சிலை நூலகம் அமைச்சா நல்லா இருக்கும், அதெல்லாம் அமைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு.
அதை தாண்டி வேர்களை தேடின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு அயலக தமிழர்களுக்காக.
ம்ஹும். ம், ம்.
நல்லா பேர் இருக்கிறாங்க பாத்தியா, வேர்களை தேடி.
பேரு வேர்களை தேடி.
பேர்லாம் சூப்பரா இருப்பாங்க, திராவிட மாடல்.
ஆமா, அதெல்லாம் வச்சிருக்காங்க. அண்ணாவோட பேச்சை பார்த்து லீ குவான் யூவே வந்து வியந்துட்டாரு. அந்த மாதிரி நமக்கு முன்னாடியே கனெக்ஷன் இருக்கு அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ஆமா
அதை தாண்டி அங்க இருந்தே ஒரு லெட்ரு இது பண்ணியிருக்காரு பாத்தீங்களா மத்திய அரசுக்கு.
ஆமா, அங்க இருந்தா கூட நான் ஓவர் டைம் வேலை செய்வேன்ட்டு காட்டியிருக்காரு அவரு. அடிக்கடி தானே சொல்லுவாரு, என் சக்திக்கு மிஞ்சி நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க அப்ரண்டிஸ்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு.
ம். ம். அமைச்சர்.
கடிதம் எழுதியிருக்காரு. ஆமா.
ஆமா, அமுல் நிறுவனம் வந்து அந்த அமுல் பால் வந்து நிறுவனம் வந்து இங்க ஆவினுக்கு மேல ஆதிக்கம் செலுத்த பாக்குறாங்க, ஆவினுக்கே இது பெரிய பாதிப்பா முடியும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. ஆவின் அந்த கொள்முதல் பண்ற இடத்துலலாம் அமுல் வந்து கொள்முதல் பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிறது தான் அவரோட குற்றச்சாட்டு. ஏற்கனவே இந்த அமுல் பிரச்சனை வந்து கர்நாடகால இருந்துச்சு. நந்தினி பாலை ஓவர்டேக் பண்ணி அமுல் வர பாக்குது, குஜராத்துங்கிறதுனால அமித்ஷா வந்து அதை அலோவ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் கர்நாடகா காங்கிரஸ் வச்சிருந்தாங்க. இப்ப தமிழ்நாட்டிலையும் வந்து திமுக அரசு சார்புல வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க. மனோஜ் தங்க வந்து அதான் பால் வியாபாரத்தை விட்டு தண்ணி வியாபாரத்துக்கு மாறலாம்னு நினைக்கிறாரு போல இருக்கு.
ம்.
ஆவினை வச்சு தண்ணி பாட்டில் விற்க போறாங்களாம்.
ஆவின்ல இருந்து தண்ணி பாட்டில் வருது.
ஆமா, இதுக்கான விதை யார் போட்டது தெரியுமா?
ம்.
பாட்டில் வித்தவர் தான். முன்னாடி தண்ணி பாட்டில் வித்தவர்னு சொல்றோம்பா, செந்தில் பாலாஜிப்பா.
ஓ, அவரு ஓகே ஓகே, அங்க அம்மா பாட்டில்.
அவர் ஜெயலலிதா பீரியட்ல போக்குவரத்து அமைச்சரா இருந்தாரு.
ஆ, ஆ.
இந்தா பாருங்க, நான் அம்மா பாட்டில் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அம்மா குடிநீர் கொண்டு வந்தாரு.
கொண்டு வந்தாரு அம்மா குடிநீர்.
அதனால தண்ணி பாட்டில் வித்தவர்னு நான் சொல்றேன்.
ஓ, பாட்டில் வித்தவர்.
நீ வந்து இப்ப ஏதோ சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் பொறுப்பேற்றுக்க முடியாது நானு.
நான் எதுவுமே சொல்லலையே, தண்ணி பாட்டில தான் பாட்டில்னு சொன்னீங்க.
ஆமா, ஆனா என்ன தெரியுமா, இப்போ பாயிண்ட் வந்துருச்சு எனக்கு.
ம்.
அந்த தண்ணி பாட்டிலும் 10 ரூபா தான், இந்த பாட்டிலுக்கு மேல விற்கிறதும் 10 ரூபா தான்.
என்ன? ஆ. எப்படி பிடிச்சீங்க பாருங்க, முடிஞ்சு நினைச்சு கிளம்பிட்டேன் பாருங்க நான்.
இன்னும் நியூஸ் இருக்கு.
ஆ.
அம்மா குடிநீர் பத்தி பேசுறப்ப அம்மா உணவகம் தான் ஞாபகம் வருது. தமிழ்நாட்டுல பல இடங்கள்லயும் அம்மா உணவகம் சரியாக இயங்குறது இல்லைன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுலாம் இருக்கு. நம்மளே ஷோல வந்து பேசியிருக்கோம்.
ம்.
இப்போ என்னன்னா, திருச்சி துறையூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு அம்மா உணவகம் இருக்கு. கிட்டத்தட்ட அங்க 14 பணியாளர்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அரிசி கொண்டு வருவாங்கல்ல, அதை வந்து நகராட்சியோட குப்பை வண்டியில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. குப்பை வண்டியில் எடுத்துட்டு வந்து அங்க வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல நம்ம சாப்பாடு சாப்பிட போற அரிசியை குப்பை வண்டியில் எடுத்துட்டு வந்தா அது எப்படி இருக்கும்?
ம்.
அந்த அதிகாரிகள் வந்து அவங்க வீட்டு குப்பை வண்டியில சாப்பாடு எடுத்துட்டு போவாங்களா? எவனோ ஒருத்தன் சாப்பிட்றதானே, எந்த வண்டி எடுத்துட்டு போனா என்னங்கிறதானே அப்படி வந்து எடுத்துட்டு போக தோணுது.
ஆமா. கண்டிப்பா அந்த
ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வேலைக்கு அங்க 200க்கும் மேற்பட்ட ஏழைகள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம், பசியாறிட்டு இருக்காங்களாம்.
ம். கண்டிப்பா வந்து உணவுங்கும்போது அதுல சுகாதாரமும் முக்கியம். ஆனா இப்படி ஒரு நிலைமை வந்து அங்க நடந்திருக்கு.
ம். ம்.
அந்த அதிகாரிகள் மேல கடுமையான நடவடிக்கை வந்து கண்டிப்பா எடுக்கணும்.
ம்.
அதே மாரி இன்னொரு விவகாரம் வந்து இந்த சிதம்பரம் கோயில் விவகாரம். அங்க வந்து தீட்சிதர்கள் வந்து அவங்களோட குழந்தைகளுக்கு குழந்தை திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்பு வந்த புகார்ல 4 பேரை வந்து போலீசார் கைது பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதை ஒட்டி வந்து தீட்சிதர்கள் சார்பில் ஆளுநர்கிட்ட சந்திச்சு அவர்கிட்ட புகார்லாம் கொடுத்திருந்தாங்க. இதை வச்சுதான் ஆளுநர் வந்து சமீபத்திய பேட்டியில சொல்லியிருந்தாரு, அங்க வந்து தீட்சிதர்கள் வந்து குழந்தை திருமணம்லாம் யாருக்கும் பண்ணி வைக்கல, இருந்தா கூட அங்க கைதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
அதை தாண்டி அந்த மருத்துவ பரிசோதனையில அந்த குழந்தைகளுக்கு கன்னித்தன்மை சோதனை பண்ணாங்க, அதுல வந்து இருவிரல் சோதனை எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு.
ம்.
இதை பத்தி வந்து தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் வந்து இதுல வந்து அவங்களே தலையிட்டு சில பரிசோதனையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து கன்னித்தன்மை சோதனையின் போது இருவிரல் சோதனையெல்லாம் பண்ணலை அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா ஆளுநர் வந்து பண்ணியிருக்கதா சொல்லியிருந்தாரு.
சொன்னதை வாபஸ் வாங்குவாரா அவரு ஆளுநரு?
வாங்குவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
இதை வச்சு திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் பச்சை பொய் சொல்றாருங்கிறது இதுல இருந்தே தெரியுது பாத்தீங்களா அப்படிங்கிறத கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
அதே நேரத்துல அந்த நாங்க விசாரிச்சதுல குழந்தை திருமணம் நடந்ததாக்கான இதுவும் இல்லை, புகார் யார் கொடுத்தா என்னங்கிறத தெளிவா விசாரிக்கணுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
ம்.
இது தொடர்பா முழு அறிக்கையை வந்து நாங்க ஆணையத்துல வந்து சமர்ப்பிப்போம்னு அந்த ஆணைய அதிகாரிகள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லா நம்ம பார்ப்போம் என்னன்ட்டு.
ஆனா இதெல்லாம் மறந்துடுவார் வசதியா ஆளுநர். இப்ப ஆளுநருங்கிறது அவர் தான் நம்பர் ஒன்னுன்னு அவர் சொல்லிக்கிறாருல, அப்ப எவ்வளோ உண்மையோட அவர் வந்து பேசணும்.
ம். ம்.
இப்ப உண்மைக்கு புறம்பா பேசினாருன்னா அவர் மேலே சந்தேகத்தை கிளப்பமா இல்லையா?
கண்டிப்பா.
அவர் ஆதரிக்கிறவங்க கூட ஜாக்கிரதையா இருக்கணும் இனிமேல் ஆளுநர் பேசுற வார்த்தைகள்ல.
ம்.
என்னிடம் 2000 நோட்டு இல்லை, 2000 நோட்டு வாபஸால் திமுகவுக்கு தான் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது அண்ணாமலை.
உங்களுக்காக மாசம் 8 லட்சம் செலவு செய்யும் நண்பர்களிடம் 2000 ரூபாய் இருக்கா?
டைம் பாஸ்ல வந்த ஒரு மீமு, அதுக்கு ஆட்டோக்கு பின்னாடி எழுதிட்டு இருக்காங்களாம். இந்த மீம் ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. சொத்து சொத்துன்னு கெத்து காட்டாதே, சேர்த்து வைத்து விட்டு செத்து போவாயடா நாயே, எமனை நம்பு எவனையும் நம்பாதே, எமனை மட்டும் நம்பு எவனையும் நம்பாதே அப்படிங்கிறது.
எமனையும் நம்பாதே.
சனியின் மூதேவி நாயே துணை.
என்ன ஆட்டோ, இப்படி ஒரு ஆட்டோவா?
இல்ல பயங்கர டிப்ரெஷன்ல இருக்காரு ஆட்டோ டிரைவரு. ஆனா என்னன்னா சொத்து சேர்க்கறது அவ்வளவு பெரிய குத்தமாடா. குடித்து விட்டு மனைவியிடம் மாட்டிக்கொள்ளும் ஒவ்வொரு கணவர்மார்களுக்குள்ளும் ஒரு அண்ணாமலை குடிகொண்டிருக்காரு.
நண்பர்கள் தான் வாங்கி கொடுத்தாங்க.
2000 ரூபாய் நோட்டு செல்லாது என்று மத்திய அரசு சொல்லவில்லை, திரும்ப பெறுவதாக மட்டுமே சொல்லியுள்ளது விஜய பிரபாகரன்.
அவரு செத்துட்டாருன்னு ஏன் சொல்றீங்க? இறந்துட்டாருன்னு சொல்லுங்க.
ஸ்டாலின் இன்னைக்கு காலையில ஒரு இட்லி கடைக்கு போய் இட்லிலாம் வந்து டேஸ்ட் பண்ணி ரிவ்யூ மட்டும் தான் சொல்லலை,
ம். ம். முருகன். ம். ம். ரிவ்யூ மட்டும் தான் சொல்லல.
இன்னும் விட்டுருந்தா ரிவ்யூ வந்து சொல்லியிருப்பாரு அவரு.
ம்.
அதே மாதிரி பிரதமர் மோடி கேட்கவே வேணாம், கடந்த 4-5 நாட்களாக ஜப்பான் என்ன அப்புறம் ஆஸ்திரேலியா என்னன்ட்டு சொல்லிட்டு அவரும் ஃபுல்லா டிராவலாக தான் இருக்காரு. ரெண்டு பேரும் டிராவல் இருக்கிறதுனால டிராவல் விளாக் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். அதான் வீடியோலாம் கரெக்ட்டா வந்துருதுல்ல.
ஆமா, ஃபுல்லா வந்துடுது, டைம் காணா வந்துடுது கரெக்டா.
ம். ஆ.
அதனால டிராவல் விளாக் அப்படிங்கிற வீடியோவே சாரி விருதையே வந்து பிரைம் மினிஸ்டருக்கும் சீஃப் மினிஸ்டருக்கும் வந்து கொடுத்துடலாம்.
ஓ! ஆ. ஓகே. பொருத்தமான விருது. 2 பேரும் சுத்தி சுத்தி வீடியோ எடுத்து நெட்ல போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, அதேதான் அதேதான், டான் டான்னு வருதுப்பா. முன்னாடிலாம் நம்ம போட்டோக்கு எப்படி கேட்போம், ஸ்டாலின் சைட்ல இருந்து கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க சார் அப்படிமோ.
ம். ஆமா. இப்பல்லாம் Twitterல எடுத்துக்கங்க அப்படின்றாங்க.
இப்போ அடுத்த செகண்ட் வருது,
அந்த அளவுக்கு அவங்க ம்.
இல்லவா அனுப்பிச்சு விடுறாங்கப்பா, அந்த அளவுக்கு நெட்வொர்க் பண்ணி அனுப்புறாங்க அவங்க. ஓகே, சிறப்பு, நன்றி, வணக்கம்.
ஆமா. நன்றி.